வணக்கம் நண்பர்களே, இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். அழகிய தமிழ் பெயர்களை தேடுவோருக்கு தலைவன் தலைவி படம் ஒரு டிக்ஷனரியாக இருக்கும். என்ன ஏதோ புதிர் போடுற மாதிரி இருக்கேன்னு பார்க்குறீங்களா? புதிர் அல்ல, உண்மைதான். தலைவன் தலைவி படத்தின் ரிலீஸ் தேதியை நேற்று வெளியான டைட்டில் டீசர் மூலம் படக்குழு அறிவித்தது. வரும் ஜூலை மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகிறது. நடிகர் விஜய் சேதுபதியின் ஐம்பத்தி இரண்டாவது படமான தலைவன் தலைவி படத்தில் அவருடன் நடிகை நித்யா மேனன், யோகி பாபு உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளனர். டைரக்டர் பாண்டியராஜ் இயக்கியுள்ளார். அவர் ஏற்கனவே பசங்க, வம்சம், மெரினா, கடைக்குட்டி சிங்கம், நம்ம வீட்டு பிள்ளை, எதற்கும் துணிந்தவன் போன்ற படங்களை இயக்கியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் விஜய் சேதுபதியுடன் டைரக்டர் பாண்டியராஜ் இணைந்துள்ள முதல் படம். இந்த படத்தை சத்யஜோதி பிலிம்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. சுவையான உணவு மற்றும் ஓட்டல் தொழிலாளியின் குடும்ப பின்னணியில் கலகலப்பான காமெடி மற்றும் ஃபேமிலி சென்டிமெண்ட் படமாக டைரக்டர் பாண்டியராஜ் இந்த படத்தை உருவாக்கியுள்ளார். படத்தின் டீசரில் அனைத்து கேரக்டர்களும் உணவு தயாரிப்பது மற்றும் சாப்பிடுவது போன்ற காட்சியை பிரதானமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. படத்தின் பெயர் சுத்தமான தமிழில் தலைவன் தலைவி என வைக்கப்பட்டுள்ளது. அவை கடந்த காலங்களில் கணவன் மனைவியை குறிக்கும் வார்த்தைகள். அதேபோல் படத்தின் நாயகன் நாயகி உட்பட அனைத்து கேரக்டர்களுக்கும் ஆகாச வீரன், பேரரசி, சித்திரை, அரசாங்கம், செம்பையா, பொற்செல்வன், அமரசிகாமணி, நைனாவதி, பொட்டு, மகிழினி, ராகவர்த்தினி, பாரிவேந்தன், ஆவரணம், தம்பிக்கண்ணா என தென் மாவட்ட மக்களிடம் வட்டார வழக்கில் வைக்கப்படும் அழகிய பெயர்களும், அதே நேரம் நாகப்பாம்பு, சங்கத்தலைவன், சோமன், மடப்புலி, ஒத்தாசை என நையாண்டியான அடைமொழி பெயர்களும் வைக்கப்பட்டுள்ளது இந்த படத்தின் ஹைலைட்டான விஷயம். இந்த படம் வெளியான பிறகு பலரும் தங்கள் பிள்ளைகளுக்கும் தங்களது நண்பர்களுக்கும் படத்தில் இடம்பெற்ற பெயர்களைப் போல் அழகிய தமிழ் பெயர்களை தேடி தேடி வைத்து மகிழ்ச்சி அடைவார்கள். காலத்தின் மறு சுழற்சிக்கு அந்த பெயர்கள் பிள்ளையார் சுழி போடும். மேலும் இந்த படம் பொழுதுபோக்கு அம்சத்திற்காக மட்டுமின்றி நாகரிக மோகத்தால் நமது அர்த்தமுள்ள அடையாளமான மனதில் பதியாத பெயர்கள் வைக்கப்படும் இன்றைய நிலையில் நெஞ்சுக்கு நெருக்கமாக அழகிய தமிழ் பெயர்களின் நினைவூட்டலுக்காக பெரிய வெற்றியை பெறும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த படத்தில் இருந்து ஏற்கனவே வெளியாகி வரவேற்பை பெற்றுள்ள அடி பொட்டல மிட்டாயே பாடல் ராயன் படத்தில் இடம்பெறும் நீ இருக்கிறியே ஓலக்கொட்டாயா என்ற பாடலை நினைவுபடுத்துகிறது. எது எப்படியோ தலைவன் தலைவி அழகிய தமிழ் பெயர்களின் இனிய ஊர்வலம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.